இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
அன்பு எப்படி பரவலாகி பாய்கிறது என்பதற்கு தான் கிளார்க் என்பவர் எழுதிய ஒரு கதை. நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு எனும் தலைப்புள்ள அந்த கதை. சிறுவனாக இருக்கும் மகன் தனக்கு நாய்க்குட்டி வேண்டும் என்று அப்பாவிடம் கெஞ்சுகிறான். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அவன் கேட்டுக்கொண்டே இருக்க அப்பா அவனுக்கு நாய்க்குட்டி ஒன்றை வாங்கி கொடுக்க இசைகிறார். மகனை அழைத்து கொண்டு நாய்க்குட்டிகள் விற்கப்படும் இடத்திற்கு இருவரும் செல்கிறார்கள். இவர்கள் வருகையை பார்த்த கடைக்காரன் வண்ண வண்ண நாய்க்குட்டிகளை சுட்டி காட்டியும் கையில் எடுத்தும் அதன் தலை முதல் முதுகு வரை நீவியும் இனிய சொற்களால் அவற்றை கொஞ்சியும் அந்த சிறுவனுக்கு காட்டுகிறான். அவன் காட்டிய நாய்க்குட்டிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக பார்த்து ரசித்து தன் மழலை கலந்த மொழிகளால் அதனை பாராட்டி தனக்கு வேறு நாய்க்குட்டி வேண்டும் என்று கேட்கிறான். நீங்கள் காட்டிய நாய்க்குட்டிகளை தவிர வேறு ஏதேனும் நாய்க்குட்டிகளை வைத்திருக்கிறீர்களா? தயவுசெய்து எனக்கு காட்டுங்கள் என்று அந்த குழந்தை கேட்க, கடைக்காரன் அந்த சிறுவனையும் அவனுடைய தந்தையையும் அழைத்து கொண்டு கடை மூலையில் சற்றே இருட்டாக இருந்த ஓரிடத்தில் சுவரோடு சுவராக ஒட்டி கொண்டிருந்த ஒரு நாய்க்குட்டியை சுட்டி காட்டுகிறார். இவர்களை பார்த்தவுடன் அந்த நாய்க்குட்டி வால் அசைக்கிறது, செல்லமாக மெல்ல குரல் எடுத்து குரைக்கிறது. அவர்களை கண்டு மகிழ்ந்த அந்த சிறுவன் அந்த நாய்க்குட்டியை கையில் எடுத்து தலை, முதுகு, வால் வரை தடவி கொடுத்து கொஞ்சுகிறான். இந்த நாய்க்குட்டியை நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று சிறுவன் சொல்ல அப்பாவிடம் காசு கொடுக்குமாறு வேண்டுகிறான். அந்த கடைக்காரன், அந்த நாய்க்குட்டி வேண்டுமென்றால் நீ காசே தர வேண்டாம், இலவசமாய் நீ எடுத்துக்கொள் என்கிறான். அழகான அந்த நாய்க்குட்டியை அப்படி ஏன் குறைவாக மதிக்கிறீங்க என்று கேட்கிறான் அந்த பையன். கீழே அதை நிற்க வைத்துப்பார். அப்படியே அந்த சிறுவன் சுவரோரம் சாய்ந்து கிடந்த அந்த நாய்க்குட்டியை எடுத்து நிற்க வைக்கும்போது அது நிற்க முடியாமல் தரையில் படுத்துக் கொள்கிறது. காரணம், அதனுடைய 4 கால்களில் ஒரு கால் நடக்க முடியாமல் ஊனமுற்றிருக்கிறது. அதை சுட்டி காட்டி அந்த சிறுவன் சொல்லுகிறான், இந்த நாய்க்குட்டி தான் எனக்கு வேண்டும், இலவசமாக தர வேண்டாம்.
உரிய விலையை கொடுத்து விடுவேன். $5.27 என்று கடைக்காரன் விலை சொல்லாமலே அப்பாவை காசை கொடுக்குமாறு சொல்லுகிறான். இந்த நாய்க்குட்டிக்கு என்ன குறைச்சல்? எவ்வளவு அழகாக இருக்கிறது. அது நடக்க முடியாமல் ஊனமுற்றிருக்கிறது. அதனால் தான் யாரும் வாங்கிச் செல்லாமல் விட்டுவிட்டு போய்விட்டார்கள். நீ எடுத்துக்கொள் என்று சொன்னதை கேட்டவுடன் அந்த சிறுவன் தன்னுடைய காலில் போட்டிருந்த பேண்டை உயர்த்தி தன் வலக்காலை கடைக்காரன் முன் நீட்டினான். அவனுடைய வலக்கால் முழங்காலுக்கு கீழே ஒட்ட வைத்த மரக்காலுடன் நிற்கிறது. அவனும் கால் இல்லாதவன்தான். இந்த கதை நல்ல மனம் உடையவர்களுக்கு நாளும் சொந்தந்தான் என்பதை எடுத்து காட்டுகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.